ஒரே விஷயம்தான், அன்பே சிவம் போயிடணும். எல்லார் மேலேயும், ஈவன் எதிரிங்க மேலே கூட அன்பு செலுத்துறதுக்கு பழகிக்கணும். ஸோ அன்பே சிவம்னு போயிட்டா இந்த ஒரு வைப்ரண்ட் எனர்ஜியை அவங்களால வாழ்நாள் ஃபுல்லாக தக்க வச்சுக்க முடியும். ஏன்னா இது கைண்ட் ஆஃப் ஒரு பிளெஸ்ஸிங். இது வந்து அவங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங். ஸோ ரிஷபம் இவங்களுக்கான கார்ட்ஸ். அதாவது சின்ன சின்ன மன வலிகள், ம-, மன வருத்தங்கள் எல்லாருக்கும் ஏற்பட்டுட்டு தான் இருக்கும் வாழ்நாளில், டே டு டே லைஃப்ல ஏற்படும். ஸோ இவங்க என்னன்னா அதெல்லாம் வந்து பெருசுப்படுத்தக்கூடாது, அதையே மனசுல வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரே விஷயம் பண்ண, இவங்க வந்து அவங்களுடைய அந்த சம்மந்தப்பட்ட நபர் மேல சந்தேகம் வரக்கூடாது. அப்படி சந்தேகம் வந்துச்சுன்னா அவங்ககிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கணும், தெளிவுபடுத்திக்கணும். ஸோ வேலை சுமை இருந்தாலுமே அதை முடிச்சுட்டு வெளியே போகிறது நல்லது. அதை முடிச்சுட்டா அங்கே ஒரு கம்ப்ளீஷன், அங்கே ஒரு திருப்தி கிடைக்கும். அது வந்து இவங்க பண்ணணும். புதுசா பண்றதுல நிதானமா பண்ணணும் அப்படின்னு இருக்கு. ஸோ எடுத்தோம் கவிழ்த்தோம்னு ஒண்ணு பண்ணாம, புதுசா பண்றோம்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் ஸ்பாயில் பண்ணாம நிதானமா யோசிச்சு பொறுமையா செயல்பட்டாங்கன்னா இதை தக்க வச்சுக்கலாம். நிறைய விஷயங்கள்ல பயணங்கள் மேற்கொள்ளணும். அது வாழ்க்கை பயணமா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு வேலை சார்ந்த பயணமா இருக்கட்டும், இல்லை உண்மையான ஒரு போக்குவரத்து சார்ந்த பயணமா இருக்கட்டும், ஏதோ ஒரு பயணங்கள் அவங்க மேற்கொண்டுகிட்டே இருக்கணும் லைஃப்ல. அப்போ இந்த ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Tarot Card Reader Sara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட மேஷ ராசிலேருந்து மீன ராசி வரைக்கும் இந்த வாரத்துக்கான எனர்ஜி லெவல் எப்படி இருக்கு, அது பாசிட்டிவா இருந்தா அதை எப்படி நமக்குள்ள தக்க வச்சுக்கிறது, நெகட்டிவா இருந்தா அதை எப்படி ரிலீஸ் பண்றது, ஒவ்வொரு ராசிக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கு, எப்படி இருக்கீங்க?
Super sister. இப்போ மேஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மேஷ ராசிக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ மேஷம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மேஷத்துக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவல் எப்படி இருக்குன்னா, லைக் ஒரு ஸ்டார் மாதிரி ரொம்ப பிரகாசமா இருப்பாங்க, ரொம்ப வைப்ரண்ட்டாக இருப்பாங்க. வைப்ரேஷன்றது ஒரு வைப்ரண்ட்டாக இருப்பாங்க. ஸோ என்கிட்ட இல்லாதது என்ன இருக்குது? என்கிட்ட வந்து எல்லா விதமான பாசிட்டிவிட்டியும் இருக்குது. என்னால் நான் நினச்சா கோபுரத்துக்கு கூட என்னால் போக முடியும். ஸோ அங்கே தான் ஆல்ரெடி இருக்கிறேன். அந்த மாதிரி நான் வந்து ரொம்ப பெஸ்ட், நான் வந்து ஒரு ரோல் மாடல், இன்ஸ்பிரேஷன், அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனோடு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு வைப்ரண்ட் எனர்ஜியாக இருக்கும் இந்த வாரம் அவங்களுக்கு.
ஒரு ஹைப்பர் ஆக்டிவா இருக்க போறாங்க.
ஆமாம்,
ஓகே, நிச்சயமா இந்த எனர்ஜியை வந்து அவங்களுக்குள்ளேயே தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ஒரே விஷயம்தான், அன்பே சிவன் போயிடணும். எல்லார் மேலேயும், ஈவன் எதிரிங்க மேலே கூட அன்பு செலுத்துறதுக்கு பழகிக்கணும். ஸோ அன்பே சிவம்னு போயிட்டா இந்த ஒரு வைப்ரண்ட் எனர்ஜியை அவங்களால வாழ்நாள் ஃபுல்லாக தக்க வச்சுக்க முடியும். ஏன்னா இது கைண்ட் ஆஃப் ஒரு பிளெஸ்ஸிங். இது வந்து அவங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங். அப்போ அந்த பிளெஸ்ஸிங்கை தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்க அன்பாக இருக்கணும். எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் எல்லா மனிதர்கள்கிட்டையும் அந்த பாகுபாடு இருக்கக்கூடாது. அப்போ அன்பே சிவம் அது ஒரு விஷயம் மட்டும்தான் இதை தக்க வச்சுக்க முடியும்.
நிச்சயமா. இவங்களுக்கான பிராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் பார்க்கும்போது இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஆண் தெய்வத்தை இவங்க தொடர்ந்து வழிபடுறது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு தெய்வங்களும் ஒரு ஒரு பிரின்சிபல்ஸ் கொண்டிருக்கும், ஒரு ஒரு கொள்கைகள் இருக்கும், ஒரு ஒரு வழிகாட்டுதலை கொடுப்பாங்க. ஸோ இவங்களுக்கு பிடிச்ச அந்த ஆண் தெய்வம் கொடுக்கக்கூடிய வழிகாட்டுதலை இவங்க ஃபாலோ பண்ணணும், பின்பற்றணும். அதை அவங்களோட மைண்டில் வச்சு ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்களும் அதே மாதிரியான ஒரு மெச்சூரிட்டியான ஒரு அந்த முக்தி அடையிற ஆன்மான்னு சொல்லுவாங்களே அந்த ஒரு நிலைக்கு அவங்களால வர முடியும்.
கண்டிப்பா. அடுத்ததா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி எப்படி மேம் இருக்கு?
ஸோ ரிஷபம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ரிஷபராசி இவங்களுக்கு வந்து எனர்ஜி எப்படி இருக்கும்னா சேவிங்ஸ் பண்ணணும்னு இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட இருக்கிற பணம், பொருள் இதெல்லாம் வந்து தக்க வச்சுக்கணும், நிறைய சேவிங் பண்ணணும், ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு சேவிங்ஸை வந்து பண்ணணும். தன்னிடம் உள்ள பொருள் இல்லை மனிதர் இல்லை பணம் எதாக இருந்தாலும் அதை அவங்ககிட்ட தக்க வச்சுக்கணும் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு எனர்ஜியில் இருப்பாங்க.
கண்டிப்பா. இந்த எனர்ஜியை அவங்களுக்குள்ள தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
இவங்க ஒரே விஷயம் தான் பண்ணணும். இவங்க யார், அதாவது சின்ன சின்ன மன வலிகள், ம மன வருத்தங்கள் எல்லாருக்கும் ஏற்பட்டுட்டு தான் இருக்கும் வாழ்நாளில், டே டு டே லைஃப்பில் ஏற்படும். ஸோ இவங்க என்னென்னா அதெல்லாம் வந்து பெருசுப்படுத்தக்கூடாது, அதையே மனசில் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடணும். ஸோ அந்த சின்ன சின்ன மன வருத்தங்கள்லாம் அதை ரிமூவ் பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா இந்த விஷயங்களை அவங்களால தக்க வச்சுக்க முடியும்.
கண்டிப்பா. இவங்களுக்கான இந்த வார பிராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் பார்க்கும்போது இவங்க பெண் தெய்வத்தை வழிபடுறாங்க, பெண் தெய்வம் தான் இவங்களோட குல தெய்வம் அப்படின்னு இருக்கும் போது ஸோ அந்த தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இந்த வாரம் டெய்லியும் அவங்க பண்ணும்போது கண்டிப்பாக இவங்களுடைய இவங்களோட வளர்ச்சியானது நாளுக்கு நாள் அது வந்து டெவலப் ஆகிறத கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஸோ ஈவன் இவங்க வந்து குழந்தை வர்றதுக்காக வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் ஸோ இந்த ஒரு பரிகாரமும் நிச்சயமாக இந்த வாரத்தில் அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட்டு கொடுக்கும்.
அடுத்ததா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி எப்படி மேம் இருக்கு?
ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மிதுனம் இந்த வாரம் எனர்ஜி எப்படி இருக்கும்னா இவங்களுக்கு பிரிந்த உறவுகள், பிரிந்த நபர், பிரிந்த லவ் பர்சன், ஸோ இல்லை அவங்களுடைய துணை கூடயே வந்து ரொம்ப அட்டாச்சில் இல்லாமல் இருக்கிறாங்க ஒரே வீட்டில் இருந்தாலும் கூட. ஸோ இதெல்லாம் வந்து புதுப்பிக்கணும் பார்ப்பாங்க, ரீகன்சிலேஷன் பண்ணணும் பார்ப்பாங்க. ஸோ த மனசுக்கு பிடிச்சவங்களோட அகைன் அவங்க சேரணும், சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கும்.
கண்டிப்பா. இந்த எனர்ஜியை அவங்களுக்குள்ள தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஒரே விஷயம் பண்ணோம், இவங்க வந்து அவங்களுடைய அந்த சம்மந்தப்பட்ட நபர் மேலே சந்தேகம் வரக்கூடாது. அப்படி சந்தேகம் வந்துச்சுன்னா அவங்ககிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கணும், தெளிவுபடுத்திக்கணும்.
தெளிவுபடுத்திக்கணும்.
சந்தேகத்தை இவங்க மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சுக்கிறது, ஸோ அந்த பக்கம் வெளிப்படுத்தாமல் இருக்கிறது, இதனால தான் ஆல்ரெடி ஒரு பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு, ஒரு பிரச்சனை போயிருக்கு. ஸோ அப்போ இனிமே அந்த டபுள் மைண்ட் செட் இருக்கக்கூடாது, சந்தேக பார்வை இருக்கக்கூடாது, தெளிவான ஒரு மன சிந்தனை இருக்கணும்.
கண்டிப்பா. இவங்களுக்கான பிராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் பார்க்கும்போது எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து ஃபுல் பிளெஸ்டாக செய்யணும், அதில் வந்து முழு முனைப்போடு செய்யணும். கடமைக்கே எடுத்து செய்கிறேன் அப்படின்லாம் செய்யக்கூடாது. எதாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களோட ஸ்கில்ஸை, அவங்களோட டேலண்ட் எல்லாம் அதில் வந்து அவங்க அந்த எஃபர்ட்டில் போடணும். ஸோ இந்த விஷயங்கள் பரிகாரமாக பண்ணும் போது மற்ற விஷயங்களும், அதாவது மைண்ட் செட் வந்து கிளியராக ஆவாங்க.
கிளியரா இருக்கும். அடுத்ததா கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கும்?
ஸோ கடகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கடகம் இந்த வாரம் இவங்களுக்கு என்ன எனர்ஜி இருக்கும் அப்படின்னா, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு போக்கில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியத்தை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அயராமல் உழைக்கிற ஒரு எனர்ஜி தென்படும் அவங்களுக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் முடிக்காமல் அடுத்த விஷயத்துக்கு போக மாட்டேன் அப்படின்ற ஒரு எனர்ஜியும் இருக்கும்.
நிச்சயமா. இந்த எனர்ஜியை அவங்களுக்குள்ள தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
கண்டிப்பாக எண்டு வரைக்கும் அவங்க அதற்கான எஃபர்ட் போடணும். ஸோ ஒரு காரியம் எடுத்தாங்கன்னா அது எண்டு வரைக்கும் அந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் அதில் வந்து முழு முனைப்போட ஈடுபடணும். ஸோ வேலை சுமை இருந்தாலுமே அதை முடிச்சுட்டு வெளியே போகிறது நல்லது. அதை முடிச்சுட்டா அங்கே ஒரு கம்ப்ளீஷன், அங்கே ஒரு திருப்தி கிடைக்கும்.
கம்ப்ளீட் ஆயிடும்.
அது வந்து இவங்க பண்ணணும்.
ஓகே. இவங்களுக்கான பிராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் பார்க்கும்போது ஏதாவது ஒரு குரு வழிபாடு நல்ல ஒரு பரிகாரங்கள், நல்ல ஒரு வழிகாட்டியாக அமையும். இவங்களுடைய வாழ்க்கை வழிகாட்டியாக அமைய ஒரு குரு வழிபாடு ரொம்ப அவசியம். இது வரைக்கும் குரு இல்லைன்னா இந்த வாரம் ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு அவங்க எடுத்துக்கிறது நல்லது. ஆல்ரெடி இருக்காங்கன்னா அவங்க வழிகாட்டுதல் படி நடக்கிறது நல்லது. அண்ட் இவங்களோட தனிமை ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவங்களோட தனிமை தான் இவங்களுக்கு பலமே.
அடுத்ததா சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ சிம்மம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் வந்து எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், உற்சாகமாக இருப்பாங்க. ஏதாவது புதுசாக ஒன்று செய்யலாமா அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க மற்றவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாமான்னு பார்ப்பாங்க. பிடிச்ச நபருக்கு அவங்களுக்கு தெரியாமல் ஏதாவது ஒன்று பண்ணலாம், அவங்க சந்தோஷமாகறத பார்த்து நம்ம சந்தோஷமாகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜிலாம் இருக்கும்.
இவங்களுக்கான இந்த எனர்ஜி லெவலை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ரொம்ப அதே தான் இமோஷன்ஸ் அந்த விஷயங்கள்ல மனசை அலப்பாய விடக்கூடாது. ஸோ இது நல்லா இருக்கே, இது நல்லா இருக்கே, இது வருதே அது வருதே கிடைக்குதுன்னு அலப்பாய விடாமல் ஒரே அந்த உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணி ஒரே ஃபோக்கஸில் இருக்கணும்.
கண்டிப்பா. இவங்களுக்கான இந்த வார பிராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரமே என்னன்னா, மற்றவங்க சொல்கிறத கேட்டு கொலாப்ஸ் ஆகக்கூடாது. அதுதான். மற்றவங்க இவங்க நல்லா போயிட்டு இருப்பாங்க, நல்லா பண்ணிட்டு இருப்பாங்க, யாரோ வந்து ஏதோ ஒன்று சஜஷன் அட்வைஸ் சொல்ல சொல்லிட்டு குழப்பி விட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால இவங்க மைண்ட் அளவில் ஒரு கான்ஃப்ளிக்டில் மாட்டிப்பாங்க. ஸோ அதனால் அதனால அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னா மற்றவங்க சொல்கிறத தேவையில்லாமல் அந்த அட்வைஸ் சஜஷனை கேட்காம இருக்கிறது நல்லது.
அடுத்ததா கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ கன்னி ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ இவங்களுக்கான எனர்ஜி லெவல் எப்படி இருக்கும் அப்படின்னா, தனக்குள்ள மனமாற்றம் ஏற்படுறதுக்கும், அவங்களுக்குள்ள நிறைய பெயின் இருக்கும், நிறைய டிப்ரெஷன் இருக்கும், மிகப்பெரிய ஒரு சுமைகள் இருக்கும், மன மனச்சுமை இருக்கும். அது ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவங்க என்ன பண்ணணும், ஸோ அவங்க என்ன பண்ணணும், மற்றவங்க சப்போர்ட்ஸ் தேவையில்லை, அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றத யோசிக்கக்கூடிய விதமாக அவங்களோட எனர்ஜி லெவல் இருக்கும்.
இவங்களுக்கான இந்த எனர்ஜி லெவலை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. இப்போது இப்போ ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல அந்த மாதிரி பெயின் கொடுத்துருக்குன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதனால வேலை சார்ந்த விஷயங்கள்ல போஸ்ட்போன் பண்ணிடுவாங்க, இல்லை வேற ஏதாவது பர்சனல் விஷயங்களை போஸ்ட்போன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி போஸ்ட்போன் பண்ணாமல் அந்தந்த நாளுக்கான வேலைகளை அன்னன்னைக்கே முடிக்கிறது இந்த விஷயங்கள் வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
நிச்சயமா. இவங்களுக்கான பிராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் பார்க்கும்போது மல்டி டாஸ்கிங் பண்ணலாம். ஒரே விஷயத்த பண்ணும் போது தான் அப்போ நிறைய உங்களுக்கு டைம் கிடைக்குது. ரெஸ்ட் ஆஃப் the time நிறைய கிடைக்கும் போது தேவையில்லாமல் இந்த ஒரு சிக்கல் மன சிக்கலில் போய் மாட்டுறாங்க. அப்போது டைம் கிடைக்குதுன்னா, எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்குதுன்னா வேறு ஏதாவது வேலைகளை வந்து இன்வால்வ் பண்ணிக்கலாம், மல்டி டாஸ்கிங் பண்ணிக்கலாம். இப்போது part time job, main job, part time business, main job, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டுவாலிட்டியாக வந்து பண்ணும்போது அவங்க இதிலேருந்து ரெக்கவர் ஆகலாம்.
அடுத்ததா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ துலாம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ துலாம் இந்த வாரம் இவங்களுக்கு எனர்ஜி லெவல் எப்படி இருக்கும்னா, புதுசாக ஏதாவது கற்றுக்கலாமா, புதுசாக ஏதாவது பண்ணலாமா, புதிய முயற்சிகளில் ஈடுபடலாமா, புதிய ஊர்களுக்கு போயிட்டு வரலாமா, புதிய வகையிலான ஒரு அனுபவத்தை நம்ம க்ரியேட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி புதுசாக ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இனிஷியேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜியாக இருக்கும்.
இவங்களுக்கான இந்த எனர்ஜி லெவலை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
புதுசாக பண்ணுறதுல நிதானமாக பண்ணணும் அப்படின்னு இருக்குது. ஸோ எடுத்தோம் கவிழ்த்தோம்னு ஒன்று பண்ணாமல், புதுசாக பண்ணுறோன்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் ஸ்பாயில் பண்ணாமல் நிதானமாக யோசித்து பொறுமையாக செயல்பட்டாங்கன்னா இதை தக்க வச்சுக்கலாம்.
கண்டிப்பா. இவங்களுக்கான இந்த வாரம் பிராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ ப்ராக்டிக்கல் பரிகாரம் வந்து மைண்டை தெளிவாக வச்சுக்கணும். அவங்களுடைய கட் ஃபீலிங், எல்லாருக்கும் ஒரு கட் ஃபீலிங் இருக்கும். அந்த கட் ஃபீலிங்கை அவங்க நம்பணும் அண்ட் அதை காட்டுற படி அவங்க நடந்துக்கணும். ஸோ அவங்களோட இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணணும். ஸோ அவங்களுக்குன்னு அந்த இன்டலெக்சுவல் மைண்ட் செட் இருக்கும், கட் ஃபீலிங்ஸ் இருக்கும். அது என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா அதுதான் அவங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு பரிகாரமாக இருக்கும்.
அடுத்ததா விருச்சிக ராசி அன்பர்களுக்கான இந்த வாரம் எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ விருச்சிகம் இந்த வாரம் எனர்ஜி லெவல் எப்படி இருக்கும்னா, பொறுமையாக இருக்கலாம். ஸோ நம்ம உழைப்பு வீண் போகாது, நம்ம போட்ட எஃபர்ட் வந்து வீண் போகாது. ஸோ நம்ம இன்னும் கூட அதுக்கு எஃபர்ட் போடலாம். பொறுமையாக நிதானமாக இருந்து வரக்கூடிய பெனிஃபிட்ஸை நம்ம வந்து அனுபவிக்கிறதுக்கு தயாராக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பொறுமையாக போகக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். அது அறுவடைக்காக காத்திருக்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கும்.
ம், பொறுமையா இருப்பாங்க, ரொம்ப பொறுமையா இந்த வாரம் மட்டும். ஓகே, இந்த பொறுமை வந்து கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ த மனசுக்குள்ளே என்ன ஃபீலிங்ஸ் வருது, என்ன உணர்வுகள் வருது, அதை உடனே மற்றவங்ககிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுறது, அதனால் வரக்கூடிய பிரச்சனையை அனுபவிக்கிறது, இப்படிலாம் இல்லாமல் கோபம், அழுகை, சோகம் எதுவாக இருந்தாலும், காதல், பாசம் எதாக இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். உடனே போய் எக்ஸ்போஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ அப்படி இருந்தாங்கன்னா ஸோ இந்த பொறுமை காத்திருப்பு காலக்கான பலன்கள் நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும்.
இவங்களுக்கான இந்த வார ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் இந்த ஏஞ்சல்ஸ் மெடிடேஷன் பண்ணலாம், ஏஞ்சல் மெடிடேஷன் பண்ணலாம், இல்லை இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யலாம், ஸ்பிரிச்சுவலாக ஏதாவது ஒரு ரிச்சுவல் பூஜைகள், பரிகாரங்கள், அது மாதிரி இவங்களுக்கு பிடிச்ச பரிகாரங்கள், பூஜைகள் தாராளமாக செய்யலாம்.
அடுத்ததா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ தனுசு ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான எனர்ஜி லெவல் பார்க்கும்போது ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு எதெல்லாம் கம்ஃபர்ட் கொடுக்கல, அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த விஷயத்த வந்து யோசிக்க கூட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கும். அதாவது இவங்களுக்கு நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருந்தாலும் இப்போ ப்ரெசண்ட்டாக நடக்கிறத பார்த்து அந்த ஃப்யூச்சரை நோக்கி அடி எடுத்து வைக்கிறதுக்கு கூட பயப்படுவாங்க. அந்த மாதிரி அவங்களோட மைண்ட் வந்து அவங்கள பிடிச்சி புல் பண்ணி இழுக்கும். அப்படி ஒரு எனர்ஜி இருக்கும்.
கண்டிப்பா இந்த எனர்ஜியை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
மற்றவங்களோட சேர்ந்து எந்த விஷயம் பண்ணக்கூடாது, தனித்துவமாக இருக்கணும். அண்ட் மற்றவங்க சொல்கிறத கேட்குறது இல்லை மற்றவங்க வந்து இவங்களுடைய வேலைகளை ஸ்பாயில் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்களை டேக் டைவர்ஷன் மாதிரி மாற்றி மாற்றி விடுவாங்க. அதெல்லாம் வந்து இவங்க கேட்கக்கூடாது, அவாய்ட் பண்ணிக்கணும்.
கண்டிப்பா இவங்களுக்கான இந்த வார ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் பார்க்கும்போது ஃபேமிலியோடு இருக்கணும். ஃபேமிலிக்கு ஏதாவது அவங்களுடைய ஃபேமிலிக்கு ஃபேமிலியில் இருக்க பர்சன்ஸ்க்கு ஏதாவது ஒரு தேவைகள் இருக்கும், அந்த தேவைகளை பூர்த்தி செய்யணும். பண ரீதியான தேவைகளோட பூர்த்தி செய்யலாம். சில பேர் என்னன்னா நம்மகிட்ட வந்து சேவிங்ஸ் தானே இருக்குது, அதை தூக்கி அவங்களுக்கு பூர்த்தி செஞ்சால் அப்புறம் நம்ம எங்கே போகிறது, அந்த மாதிரி பயம்லாம் வேண்டாம். குடும்பம் தாண்டி தான் மற்றதெல்லாம். குடும்பத்துக்கு ஒரு தேவை உங்களால் வேணும்னா அதை பூர்த்தி செய்கிறது மூலயமா இவங்களுக்கும் நல்ல விதமான வாய்ப்புகள் உருவாகும்.
அடுத்ததா மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகரம் இவங்களுக்கு எனர்ஜி லெவல் எப்படி இருக்கும்னா ஆன்மீக ரீதியாக ஒரு நியூ பிகினிங் வந்து இருக்கும்னு சொல்லலாம். ஸோ சில பேர் வந்து ஆன்மீக ரீதியாக வந்து நம்ம ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமான்னு யோசிப்பாங்க. அண்ட் வந்து செய்யக்கூடிய வேலையில் புதுசாக எதனா ஸ்டார்ட் பண்ணலான்னு யோசிப்பாங்க. புதிய புதிய செயல்கள் அவங்க சைட்லேருந்து வெளிப்படும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கும் அவங்களுக்கு.
இந்த எனர்ஜி லெவல் வந்து தனக்குள்ளேயே தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணுவாங்க?
என்ன பண்ணோன்னா அடமெண்ட்டாக இருக்கக்கூடாது. ஸோ யூனிவர்ஸ் என்ன கொடுக்குதோ அதை எடுத்துக்கணும், பிக் பண்ணிக்கணும். இல்லை எனக்கு இதுதான் வேணும், எனக்கு இந்த மாதிரி தான் வேணும், இந்த மாடலில் தான் வேணும், பெட்டர் மேட்ச் லைட்டே தான் வேணும் அப்படின்னு இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகள் நம்மளுக்கானது, அதை முதல்ல தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு இமோஷ்னல் ஸ்டேட்டஸ்க்கு வரணும்.
இவங்களுக்கான இந்த வார ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ மனசை தெளிவாக வச்சுக்கணும், கத்தி மாதிரி ஷார்ப்பாக வச்சுக்கணும், ஷார்ப் மைண்டடாக இருக்கணும். எப்போவுமே தெளிவாக ஷார்ப் மைண்டடாக இருந்தாங்கன்னா செய்யக்கூடிய புதிய புதிய முயற்சிகள், காரியங்கள் அது வெற்றி பெறும். அண்ட் வந்து எனக்கு இதுதான் வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு போக மாட்டாங்க.
அடுத்ததா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ கும்பம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கும்பம் இந்த வாரம் இவங்களுக்கு எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப உற்சாகமாக இருப்பாங்க.
அந்த சூரியன் எப்படி பிரகாசமாக இருக்கு அந்த மாதிரி நல்ல பிரைட்டாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அதாவது ஹாப்பினஸ் தான் இவங்களோட தாரக மந்திரமாக இருக்கும். ஸோ எது செஞ்சாலும் சந்தோஷம் கிடைக்குதா நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷத்தை நோக்கின ஒரு எனர்ஜி தான் இருக்கும். ரொம்ப பாசிட்டிவான பிரைட்டான ஒரு எனர்ஜி இருக்கும்.
இந்த எனர்ஜி கடைசி வரை இருக்கணும்னா அவங்க என்ன மேம் பண்ணணும்?
நிறைய விஷயங்கள்ல பயணங்கள் மேற்கொள்ளணும். அது வாழ்க்கை பயணமாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு வேலை சார்ந்த பயணமாக இருக்கட்டும், இல்லை உண்மையான ஒரு போக்குவரத்து சார்ந்த பயணமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பயணங்கள் அவங்க மேற்கொண்டுக்கிட்டே இருக்கணும் லைஃப்பில். அப்போது இந்த ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம்னா என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் பார்க்கும்போது நம்பிக்கை, விடாமுயற்சி அண்ட் வந்து தைரியம், இந்த மூணு விஷயங்களை அவங்க எப்போவுமே கடைபிடிக்கணும். ஸோ எந்த மாதிரியான தன்னந்தனி ஒரு காட்டில் விட்டுட்டு வந்தாலும் இந்த மூணுமே அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த மூணு இருந்தால் அவங்க எங்கே இருந்தாலும் ஜெயிச்சிடுவாங்க, எங்கே இருந்தாலும் சர்வை பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான அந்த சந்தோஷம் அவங்களுக்கு கிடைச்சிடும். இந்த வாரமும் இந்த மூணுத்தையும் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக கடைபிடிக்கணும் அப்படின்னு இருக்குது.
நிறைவா வந்து மீனராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி எப்படி மேம் இருக்கு?
ஸோ மீன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மீன ராசிக்கு என் என்ன மாதிரியான எனர்ஜி இந்த வாரம் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பழைய நினைவுகள் தூண்டக்கூடிய வகையில் பழைய விஷயங்கள் அண்ட் வந்து நடந்த டிசப்பாயின்மெண்ட்ஸ், நடந்த ஒரு மற்றவங்க இவங்களுக்கு பண்ண ஒரு துரோகம், டிசப்பாயின்மெண்ட், ஏமாற்றங்கள், இதெல்லாம் வந்து நினைக்கக்கூடிய வகையில் அவங்களுடைய மைண்ட் தாட் ப்ராசஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி வந்து இருக்கும்.
ம். இவங்களுடைய எனர்ஜியை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
இப்போ இருக்கிற இடத்துல சந்தோஷமா இருக்கணும். ஸோ தான தர்மங்கள் பண்ணலாம், யாருக்காவது ஹெல்ப் பண்ணலாம். எது பண்ணால் இவங்க மனசுக்கு சந்தோஷம் இருக்கோ அதை பண்ணலாம். தனிமையில் இருந்தால் கூட இவங்களுடைய self love, self happiness, self healing இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறது மூலிமா இதுலேருந்து அவங்க ரெக்கவர் ஆக முடியும்.
கண்டிப்பா. இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம்னா என்ன மேம்?
ஸோ இவங்கள இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் பார்க்கும்போது பேச்சாற்றல், அதாவது பேச்சு சம்மந்தமான விஷயங்கள்ல ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட்டை கொண்டு வரலாம். ரொம்ப பேசாமல் அமைதியாக இருக்கிறத விட யார்கிட்டயா நல்லா பேச ஆரம்பிக்கலாம். ஸோ அப்போ வந்து இந்த விஷயங்கள் இதெல்லாம் அவங்க வெளியேறுவாங்க. ஸோ அது ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். அண்டு ஏதாவது ட்ராவல் கூட மேற்கொள்ளலாம் இந்த வாரம்.
மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இந்த வாரம் வந்து எப்படி இருக்க போகுது, அவங்க எனர்ஜி லெவல் பாசிட்டிவாக இருந்தால் என்ன பண்ணணும், நெகட்டிவாக இருந்தால் அதை என்ன பண்ணணும் அப்படின்றத நேயர்களுக்காக நீங்கள் தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.